தமிழ்நாட்டில் சொத்து வரி 6% உயர்த்துவதாக கூறிவிட்டு கணக்கு வழக்கு இல்லாமல் உயர்வு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். வணிகர் சங்க பேரவை அமைப்பின் மாநில தலைவர் சவுந்தரராஜன் மயிலாடுதுறையில் இதை தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் வணிகர் சங்க பேரவையின் மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பாலையா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் ரவிச்சந்திரன் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக சங்கத்தின் மாநில தலைவர் சவுந்தரராஜன் பங்கேற்று பேசினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் சவுந்தரராஜன், தமிழ்நாட்டில் சொத்து வரியை திமுக அரசு கடுமையாக உயர்த்தியுள்ளது. 6% வரி உயர்வு என்று அறிவித்துவிட்டு பல மடங்கு அதிகளவில் சொத்து வரி உயர்வு வசூலிக்கின்றனர். எந்த விகிதத்தில் வசூலிக்கின்றனர் என்று வணிகர்களுக்கும் தெரியவில்லை, பொதுமக்களுக்கும் தெரியவில்லை. 2014ஆம் ஆண்டிலிருந்து மறுசீரமைப்பு செய்வதாக கூறி மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் அவர்கள் விருப்பத்திற்கு போல் வரி உயர்வு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனை தமிழக அரசு மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். இதேபோல் வணிகத்திற்கான உரிம கட்டணத்தை பல மடங்கு உயர்த்திய காரணத்தால் மார்ச் 31ஆம் தேதிக்குள் பல வணிகர்கள் உரிமத்தை புதுப்பிக்கவில்லை. இதற்கான காலக்கெடுவை நீடித்து தர வேண்டும். இதேபோல் ஆன்லைன் வர்த்தகம் காரணமாக சில்லறை வணிகர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆன்லைன் வர்த்தகத்தை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடுமையான சொத்து வரி உயர்வை தமிழக அரசு திரும்ப பெறாவிட்டால் மே மாதம் 5ஆம் தேதி சென்னையில் நடைபெறும் வணிகர் சங்க பேரவையின் 42வது மாநில மாநாட்டில் தமிழக அரசை கண்டித்து மாநில அளவில் போராட்டம் நடத்துவது குறித்து ஆலோசனை செய்யப்படும் என்று தெரிவித்தார்.
இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் சொத்து வரியை உயர்த்தியிருக்கிற தமிழக அரசு ஒவ்வொரு மாநகராட்சியிலும் ஒவ்வொரு நகராட்சியிலும் பேரூராட்சிகளிலும் தனித்தனியாக பொதுமக்கள் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு வரியை கூட்டி கட்டச் சொல்கிறார்கள். 6% கூட்டி சொத்து வரியை உயர்த்தி இருப்பதாக தமிழக அரசு கூறுகிறது. ஆனால் ஒவ்வொரு நகராட்சியிலும் நாங்கள் 2014இலிருந்து மறுபதிப்பீடு செய்கிறோம் என்று, உதாரணத்துக்கு 9,000 ரூபாய் வரி கட்டியவர்கள் 90,000 ரூபாய், 1,05,000 ரூபாயெல்லாம் கட்டக்கூடிய அளவு ஒவ்வொரு நகராட்சிக்கும் வேறுபடுகிறது கணக்கு. இது எந்த கணக்கு என்பது வணிகர்களுக்கும் தெரியவில்லை, பொதுமக்களுக்கும் தெரியவில்லை. எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களும் இதில் உடனடியாக கவனம் செலுத்தி சொத்து வரி விதிப்பினை ஒரே சீரான முறையில் வசூலிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல கடைகளுக்கு வணிக உரிமம் 650 ரூபாயாக இருந்ததை 3500 என்று உயர்த்தியது தமிழக அரசு. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை பல்வேறு கோரிக்கைகள் வைத்த பின்பு அதை 3500லிருந்து 1200 ரூபாயாக குறைத்து கடந்த 17ஆம் தேதி 17/3/2025 உத்தரவு பிறப்பித்தார்கள். அவர்கள் தாமதமாக உத்தரவு பிறப்பித்த காரணத்தினால் 31/3/2025க்குள் வணிக உரிமம் நிறைய வணிகர்களால் புதுப்பிக்க முடியாமல் இருக்கிறது. அதை இந்த நடக்கின்ற ஏப்ரல் மாதம் முழுவதிலும் அபராதம் இல்லாமல் வணிக உரிமம் கொடுப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். அதேபோல் ஆன்லைன் வர்த்தகத்தால் எங்களது சில்லறை வணிகம், நம்முடைய பாரம்பரிய வணிகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது, அழிந்து கொண்டிருக்கிறது. இதை காப்பாற்ற வேண்டும். இதை காப்பாற்றுவதற்கு தமிழக அரசு, மத்திய மாநில அரசுகள் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இதேபோல் சொத்து வரி பிரச்சனையில் உரிய கவனம் செலுத்தி தமிழக அரசு அது சீரமைக்காவிட்டால் வருகிற மே 5 எங்கள் 42வது மாநில மாநாடு சென்னை அருகே படப்பை கரிசங்காலில் நடைபெற இருக்கிறது. மாநாட்டிற்கு பின்பு தமிழகம் தழுவிய போராட்டங்களை அறிவிக்க வேண்டியது சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பதை தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.